அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு எளிமை. ஒரு மனிதன் அடைவதற்கான மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் எளிமைதான். அந்த எளிமையை உணர்ந்தவன் ஒருவன் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் பெறுவான். எளிமை என்ற சொல்லுக்கு பல பொருள்கள் உண்டு. எளிமைதான் எத்தனை வகை? பொருள் எளிமை, நடத்தை எளிமை, செயல்முறை எளிமை, மொழி எளிமை, உணவு எளிமை என்ற பல வகை எளிமைகளே இருக்கின்றன. பொருள் எளிமை. ஒருவர் பெரும் செல்வந்தராக இருப்பார். ஆனால் தன்னுடைய செல்வ பகட்டை வெளிப்படுத்துவதில்லை என்றால் அவர்தான் எளிமைக்கு சொந்தக்காரர். அவர் சாதாரண தட்டில்தான் சாப்பிடுவார். அவருக்கு தெரியும், வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாலும் சாதாரண தட்டில் சாப்பிட்டாலும் உண்பது உணவைத்தானே தவிர தட்டை அல்ல. அவர் உடையிலும் எளிமை தெரியும், பயன்படுத்தும் பொருள்களிலும் எளிமை தெரியும். நடத்தையில் எளிமை. நடத்தை எளிமை என்பது எவரிடமும் எளிமையாக பழகுவது. சாதாரண மனிதராக சமுதாயத்தில் கருதப்படுவரை கூட தன்னுடைய பழக அனுமதிக்கு அளிப்பது. பாகுபாடு இன்றி அனைவரையும் அன்புடன் மரியாதையுடன் நடத்துவது. எப்போதும் எங்கேயும் பொறுமை காட்டுவது. செயல்முறை எளிமை. செயல்முறை எளிமை என்பது தன் அலுவலகத்தில் மற்றும் எந்த செயலிலும் எளிமையை கடைபிடிப்பது. செயல் திட்டங்களை எளிமைப்படுத்துவது. எதையும் எவரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தகவல்களை தருவது. சட்டங்கள் மற்றும் நியதிகளை எளிமையாக எந்த செயலையும் செய்தாலும் அவற்றை எளிமை முறையில் செய்தல். உணவில் எளிமை. உடலும் உள்ளமும் நலம் பெறும் வகையில் எளிய உணவுகளை உண்ணுதல். நன் நான்கு அங்குல நாவின் சுவையை பசிக்காக ஆறு உடலை பாழடிக்காமல் எளிமை உணவு உண்பது. மொழி எளிமை. இறுதியாக ஆனால் மிக முக்கியமான மொழி எளிமை கடைபிடிப்பது. மொழி எளிமை என்பது நாம் பேசும் அல்லது எழுதும் வார்த்தைகள் அனைத்தும் அனைவருக்கும், குறிப்பாக அந்த தகவல்களை பெறுபவர்களுக்கு, மிக சாதாரணமான அறிவுடை மனிதர்களுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது. எளிமை என்பது ஏழ்மை அல்ல, அற்புதமான வாழ்க்கைக்கு வேர். எளிமையாக வாழ்வதன் மூலம் மாசற்ற இயற்கை, நோயற்ற உடல், நிறைந்த செல்வம், போட்டி பொறாமையற்ற சமுதாயத்தை உருவாக்கலாம். என்பணி தன்னம்பிக்கை விதைப்பது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். சொல்வது என் கடமை, முடிவெடுப்பது உங்கள் உரிமை. வாழ்க வளமுடன். நன்றி.